திருமதி சோஃபியா சங்கர் அவர்கள் இப்பொழுது இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார்.
பாதாமில் இருக்கிற வைட்டமின் இ வந்து நம்மளோட கண்களை வந்து நல்லா பாதுகாக்குது. அந்த கால்சியம் சத்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட எலும்பை வந்து நல்லா வலுவாக வச்சுக்க வந்து உதவி பண்ணுது. நம்ம உடம்பை வந்து பளபளப்பாக ஆக்குறதுக்கு வந்து ரொம்ப பயன்படுது. இப்போ வந்து இந்த பாதாம் பருப்பை வந்து ஊற வச்சுருக்கோம் இல்லையா, இதில் உள்ள தோலெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு நீக்கி எடுத்துக்கலாம். நம்ம இந்த இயற்கையான முறையில் நம்ம செய்யும்போது நமக்கு அதோட முழுமையான சத்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா,
வாழ்க வையகம். நண்பர்களே, பாதாம் பால், பாதாம் மில்க் நாம் எப்படி செய்யறது அப்படிங்கிறத திருமதி சோஃபியா சங்கர் அவர்கள் இப்பொழுது இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். வாருங்கள் நண்பர்களே, பாதாம் பால் எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு வீடியோ மூலியமாக நாம் பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பாதாம் பருப்பை வச்சு ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான பாதாம் பால் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பாதாம் பருப்பில் வந்து இருக்கிற சத்து அனைத்துமே நமக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னா பாதாம் பருப்பை வந்து நம்ம இந்த மாதிரி பால் செஞ்சு எடுத்துக்கிறது வந்து ரொம்ப நல்லது. இப்போ பாதாம் பால் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பாதாம் பருப்பு வந்து நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம நம்ம வந்து இதை நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம் நம்ம. அதுக்கப்புறம் இனிப்பிற்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம பாதாம் பாலுக்கு தேவையான அளவு தண்ணீர் எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ வந்து இந்த பாதாம் பருப்பை வந்து ஊற வச்சுருக்கோம் இல்லையா, இதில் உள்ள தோலெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு நீக்கி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ வந்து பாதாம் எல்லாம் தோலை உரித்து எடுத்து வச்சுருக்கோம் நம்ம. பாதாமோட தோல் வந்து நமக்கு இப்போ தேவைப்படாது. இப்போ வாங்க பாதாம் பால் வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் வந்து நம்ம பாதாமை வந்து ஊற வச்சு தோலெல்லாம் உரித்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த நூறு கிராம் பாதாமை வந்து இந்த மிக்சி ஜாரில் வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ இந்த பாதாம் வந்து அரைப்படுறதுக்காண்டி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம் நம்ம ஃபஸ்ட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா பாதாம் வந்து நல்லா அரைப்பட்டுருச்சு. அதுக்கப்புறம் நமக்கு இனிப்புக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை தான் நம்ம சேர்த்துக்க போகிறோம். நம்ம எவ்வளோ இனிப்பு சாப்பிடுவோமோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். ஆல்ரெடி பாதாம் வந்து ஸ்வீட்டாக தான் இருக்கும். இப்போ வந்து ரெண்டையும் சேர்த்து நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ வந்து பாதாமும் நாட்டு சர்க்கரையும் போட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்து வச்சிட்டோம். நமக்கு தேவையான அளவு தண்ணி கலந்து நம்ம வந்து இந்த பாதாம் பாலை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்குவோம். நம்ம இப்போ வந்து இதை நல்லா நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி பாதாமை வந்து பால் போட்டு கொடுக்கும்போது அவங்களுக்கு தேவையான கால்சியம் வந்து நமக்கு இதிலே கிடைக்கும். நமக்கு குழந்தைங்களும் நல்லா விரும்பி சா விரும்பி குடிப்பாங்க. இப்போ வந்து நம்மளோட பாதாம் பால் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பாதாம் பாலை வந்து குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. குழந்தைங்களும் குடிப்பாங்க, பெரியவங்களும் நல்லா குடிப்பாங்க. இப்போ இந்த பாதாம் பாதாமோட பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பாதாமில் வந்து vitamin E, vitamin B six, magnesium, இரும்பு சத்து போன்ற சத்துக்கள்லாம் இந்த பாதாமில் வந்து அடங்கியிருக்கு. இவ்வளோ சத்துமே நமக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து பாதாமை வந்து இந்த மாதிரி காலையில் வெறும் வயிற்றுல பாதாம் பாலாக செஞ்சு குடிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து இந்த பாதாமில் இருக்கிற வைட்டமின் இ வந்து நம்மளோட கண்களை வந்து நல்லா பாதுகாக்குது. அதுக்கப்புறம் வந்து இதில் இருக்கிற மெக்னீசியம் மினரல்ஸ் வந்து நம்மளோட ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவை வந்து கட்டுப்படுத்தி நல்லா வச்சுக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாதாமில் வந்து கால்சியம் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அதாவது ஒரு நாளைக்கு ஒரு கப் பாதாம் எடுத்துக்கும் பொழுது நம்ம டெய்லி அப்படியே எடுத்துகிட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நமக்கு அன்னன்றைக்கு தேவையான அளவு கால்சியம் சத்து வந்து நம்ம உடம்புக்கு வந்து நமக்கு கிடைக்கும். அந்த கால்சியம் சத்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட எலும்பை வந்து நல்லா வலுவாக வச்சுக்க வந்து உதவி பண்ணுது. அதுக்கப்புறம் இந்த பாதாம் வந்து நம்ம உடம்பை வந்து பளபளப்பாக ஆக்குறதுக்கு வந்து ரொம்ப பயன்படுது. இப்போ இந்த பாதாமில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல கொழுப்பு மட்டும்தான் இருக்குது. அதனால இதய நோய் இருக்கிறவங்களும் இந்த பாதாம் பாலை அடிக்கடி எடுத்துக்கிறது வந்து ரொம்ப நல்லது. இரத்த செல்களை வந்து உருவாக்குறதுக்கு வந்து இந்த பாதாம் வந்து நமக்கு உதவி பண்ணுது. நம்ம உடம்புல வந்து ஹீமோகுளோபினை வந்து அதிகரிக்க செய்யுது. அதனால நம்ம உடம்புல உள்ள உள் உறுப்புகளை வந்து நல்லா சீராக இயங்க செய்யுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாதாமில் வந்து கலோரி வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அதனால டயட் இருக்கிறவங்கலாம் இந்த பாதாம் பாலை வந்து காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கிறது வந்து ரொம்ப நல்லது. நம்ம வந்து இந்த பாதாம் பாலை வந்து காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கும் பொழுது நம்மளோட மூளையை வந்து ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் அன்னைக்கு முழுதும் வச்சுக்கிறதுக்கு வந்து இந்த பாதாம் பால் வந்து நமக்கு உதவி செய்கிறது.
இப்போ இந்த பாதாமோட நன்மைகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்களும் பாதாம் பால் வந்து வீட்டிலேயே செஞ்சு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் குடிச்சு பயன்பெறுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செய்கிற உணவுப் பொருள்லாம் இயற்கையான முறையில் தான் நம்ம செய்கிறோம். இந்த இயற்கையான முறையில் நம்ம செய்யும்போது நமக்கு அதோட முழுமையான சத்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல தரமான உணவுப் பொருளாக வாங்கி அதை சமைச்சு பயன்படுத்துனீங்க அப்படின்னா தான் நமக்கு அது முழுமையாக நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம பாதாம் பால் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்த்தோம். அதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை நல்ல உணவு முறையோட நான் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே, இருதய அடைப்பு, இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மூளையில ரத்தம் பிளாக் இருக்கு, மூளையில கட்டி இருக்கு, உடம்புல கொழுப்பு கட்டி இருக்கு போன்ற இந்த வியாதிகளை எளிமையான முறையில் வீட்டு வைத்தியத்துல எப்படி சரி பண்றதுன்னு பார்க்க போறோங்க. இதற்கு ரத்த சுத்தி பானம்னு ஒண்ணு இருக்கு. அதை நாமளே வீட்டுல செஞ்சு சாப்பிட்டா எல்லாம் சரியாயிருங்க. குறிப்பா ஹார்ட் பிளாக், ஹார்ட் அட்டாக் வரவே வராது. இதுக்கு தேவையான பொருள் இஞ்சி, பூண்டு, எலுமிச்சம்பழம், ஆப்பிள் சிடார் வினிகர், தேன். இதுல முக்கியமான விஷயம்னா இது எல்லாமே நல்ல பொருளா இருக்கணும். தேன்னா ஒரிஜினல் தேனா இருக்கணும். ஆப்பிள் சிடார் வினிகர்னா அது நல்ல குவாலிட்டியா இருக்கும். பூண்டு, இஞ்சி, லெமன் எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நாட்டு விதையா இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லது. விவசாயிட்ட வாங்குறது நல்லது. வேற வழி இல்லைன்னா நீங்க கடையில வாங்கிக்கலாம். இருதய அடைப்பு, ஹார்ட் பிளாக், ஹார்ட் அட்டாக், இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கொழுப்பு கட்டிகள், மூளையில பிரெயின் டியூமர், பக்கவாதம், பார்க்கின்சன், மூளை அடைப்பு, மூளை சம்பந்தமா, இருதய சம்பந்தமா, ரத்த சுத்திகரிக்கிறது சம்பந்தமா எல்லாத்துக்கும் ஒரே அருமையான ஒரு பானம் ரத்த சுத்தி பானம். யார் வேணாலும் இதை செய்யலாம், யார் வேணாலும் சாப்பிடலாங்க. எப்படி சாப்பிடணும்னா, அதாவது ஒரு பதினஞ்சு எம்எல் எடுத்துக்கணும். அதுல நூறு எம்எல் தண்ணியில போட்டு கலந்து குடிக்கணும். எப்ப சாப்பிடணும்? ஒரு பதினைந்து நிமிடம் முன்பு ஒரு நூறு எம்எல் தண்ணியில ஒரு டீஸ்பூன் கலந்து ரத்த சுத்தி பானத்தை கலந்து குடிக்கணும். அப்புறம் பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு சாப்பிடணும். ஒருவேளை இது ஒத்து வராதவங்க மட்டும் சாப்பிட்டு முடிச்சு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு சாப்பிட்டு ஒரு டம்ளர் சுடு தண்ணியில கலந்து குடிக்கணும். இவ்வளவுதாங்க. இதை டெய்லி ஒரு முறை எடுத்துட்டாவே போதும். தினமும் எடுத்துக்கிட்டா ரொம்ப உடம்பு அவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கும், ரத்தம் நல்லா சுத்திகரிக்கும். ஒரு அருமையான பானம், எளிமையான பானம். இதை செஞ்சு சாப்பிட்டா பல ஆயிரம் ரூபாய், பல லட்ச ரூபா செலவுல நமக்கு ஆபரேஷனோ இல்ல மருத்துவ செலவோ அதுல இருந்து வெளியே வந்துடலாம். நீங்களே வீட்டுல செய்ய முடியாதவங்க Aammii Tharcharbu Sandhaiயில வாங்கிக்கலாம். ஏஏஎம்எம்ஐஐ டாட் காம்ல ஆன்லைன் மூலமா வாங்கலாம். இல்லைன்னா nine five double zero six triple five four எயிட்டுங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கொரியர் மூலமா நீங்க வாங்கிக்கலாம். ரத்த சுத்தி பானம் ஒரு அருமையான ஒரு மிகச்சிறந்த ஒரு கண்டுபிடிப்பு. அதை நாம் பயன்படுத்திக் கொள்வோம். வாழ்த்துக்கள்.